அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்று வரலாற்று பொக்கிஷங்கள் என்ற தலைப்பில் நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, இந்திய சுதந்திர போராட்ட மாவீரர், மத்திய அரசாங்கத்தாலும் மாநில அரசாங்கத்தாலும் தாமரப்பட்டயம் விருது கொடுத்து உயர் விருது கொடுத்து பாராட்டப்பட்டவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதகு ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவால் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் என்று வாழ்த்தப்பட்டவர், இத்தாலி அரசால் தி இத்தாலியன் ஸ்டார் என்று விருது அளிக்கப்பட்ட வீரத்தமிழர் வேலூர் ஜெயராமன் அவர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். என்னப்பா வீரத்தமிழர் சொல்கிற, இந்திய சுதந்திர போராட்ட வீரர் சொல்கிற, ஆனால் வந்து இத்தாலி இத்தாலி அரசால் அது இத்தாலியன் ஸ்டார் என்று விருது கொடுக்கப்பட்டார் சொல்கிற, எப்படிப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான விடயத்தை நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். அதாவது இவருடைய பிறப்பு இறப்பு நடுவில் இவர் எப்படி வாழ்ந்தார், இந்திய சுதந்திரத்துக்கு எப்படி பாடுபட்டார் என்றதை இந்த காணொலியில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதாவது இவருடைய பிறப்புலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மூணாம் மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி இவர் வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் உசூர் என்ற பகுதியில் பிறக்கிறார். அணைக்கட்டு என்ற பகுதியில் வந்து இவருடைய கல்வியை வந்து தொடர்றார். இவருடைய முக்கியமான சம்பவத்தை சொல்லணுன்னா, இவருடைய பதிமூணாவது வயசில் பார்த்திங்கன்னா மவுண்ட் என்ற பள்ளியில் வந்து பயின்று வர்றார். அந்த அணைக்கட்டுன்ற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தேச பற்றாளர்களால் இவர் வந்து தேசபக்தியை கற்றுக்கிறார். அந்த காலகட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று அந்த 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 காலகட்டங்களில் இவரோட பதிமூணாவது வயசு அந்த காலகட்டங்களில் இந்திய சுதந்திரத்துக்கு யார் யார் போராடுறாங்கன்ற போராடுற தலைவர்களை பற்றி அந்த ஏரியா தேசப்பற்றாளர்கள்லாம் இவருக்கு பாட்டு மூலியமாக சொல்லி கொடுக்குறாங்க. இவரும் வந்து ரொம்ப கவரப்படுறாரு. இந்திய சுதந்திர தாகம் வந்து இவருக்கு அதிகமாக வருது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே எண்ணத்திலே இருக்கிற இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மவுண்ட் என்ற ஸ்கூல் வந்து ஆங்கிலேயர்களால் நடத்தப்படுற ஒரு ஸ்கூல். இந்த ஸ்கூலில் வந்து இவர் வந்து இந்த பாட்டு பாடுறார், தேச தேசப்பத்தி பாட்டு பாடுறார். அப்போ வந்து இந்த ஸ்கூலில் இருக்க ஆசிரியர் வந்து இவரை மூர்க்கத்தனமாக அடிக்கிறார். அப்போ அடிக்கும் பொழுது அந்த அடியும் தாங்கிக்கிட்டு தொடர்ந்து அந்த பாட்டு பாடிக்கிட்டே இருக்கார். ஒரு காலகட்டத்தில் இந்தியாவை வந்து தப்பாக பேசவே அந்த ஆசிரியரை திருப்பி தாக்குறார். தாக்கிட்டு அந்த இடத்த விட்டு வெளியேறார். அதுக்கப்புறம் இவர் எல்லா இடத்துலையும் தேடி இருக்காங்க, எங்கேயுமே இவர் வந்து கிடைக்கல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்போ வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்திய சுதந்திரத்துக்காக இந்தியா ஃபுல்லாக படம் திரட்டுறார்.
அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹிட்லருடைய உதவி வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் நாடுறார். அப்போ ஹிட்லர்கிட்ட பேசும் பொழுது ஒரு ஒரு இது கூட சொல்லுவாங்க, ஒரு வரலாற்று தரவு சொல்லுவாங்க, ஹிட்லர்கிட்ட சரிக்கு சமமாக உட்காந்து பேசுகிறதுலையும் சரி, அவர்கிட்ட சாதாரணமாக பேசுகிறதுலையும் சரி நேதாஜியால் தான் முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு இவர் வந்து பற்றும் வீரமும் இருந்திருக்கு இவர்கிட்ட. அப்போ இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்திய சிப்பாய்கள் எனக்கு வேணுங்க அப்படின்ற மாதிரி. அப்போ இத்தாலியோடைய ஆளுமையில் இருக்கார் ஹிட்லர் அவர்கள் வந்து. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்தியன் சிப்பாய்கள் வேணும்னு கேட்கும் பொழுது அவர் வந்து பார்த்திங்கன்னா இத்தாலியில் சிறந்து விளங்குற வீரர்களை வீரர்களை வந்து பத்தாயிரம் பேர் வந்து இவருக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடைய போஸ் ஐயாவுடைய ஐஎன்ஏ படையில் வந்து அனுப்புகிறார். ஐஎன்ஏ படை அப்போ வந்து பார்த்திங்கன்னா இத்தாலி அரசால் தி இத்தாலியன் ஸ்டார் என்று பேர் பெற்ற ஜெயராமன் அவர்களையும் ஐயா அவர்களையும் அனுப்புகிறாங்க. அது வரையும் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது. அப்புறம் தான் தெரியுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா படைக்கு அனுப்பும்போது தான் இவர் இங்கேருந்து வராருன்றது தெரியுது. ஒரு போரில் எதனால் இவருக்கு இந்த பேர் வந்தது, இந்த இந்தி இந்த இத்தாலியன் ஸ்டார் என்ற பேர் வந்து எதனால் வந்ததுன்னா, ஒரு போர் நடக்குது இத்தாலிக்கும் வேறு அயல் நாட்டுக்கும் ஒரு போர் நடக்கும் பொழுது பல பேரை கொன்று குமிச்சிருக்கார். கொன்று குமிச்சோன்னே தான் அந்த இத்தாலி அரசால் பாராட்டப்பட்டு இந்த விருது வழங்கப்பட்டது. ஒரு உயர் விருது அது. இந்த இத்தாலியன் ஸ்டாருன்றது ஒரு ஸ்டார்னாவே உயர் விருது தான், அந்த இதை வாங்கியிருக்காரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயாவுடைய படையில் வந்து சேரும் பொழுது, அதாவது சொல்லியே சேர்த்துருக்காங்க எல்லாத்தையும், அந்த பத்தாயிரம் பத்தாயிரம் வீரர்களும் சொல்லி சேர்த்துருக்காங்க. என்னன்னா, சாப்பாடு கரெக்டாக கிடைக்காது, தூக்கம் கிடைக்காது, கரெக்டான நேரத்தில் தூங்க முடியாது, கரெக்டான இடம் கிடைக்காது, சம்மதம்னா வாங்கன்னு சொல்லி தான் சேர்த்துருக்காங்க. ரத்தத்தால் கையெழுத்து போட்டு வரணும், பேனாவால் இல்லைங்க, ரத்தத்தால் கையெழுத்து போட்டு வரணும், அந்த மாதிரி சேர்த்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சேர்ந்துருக்காரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா படையில் வந்து பேராசூட்டு பிரிவில் சேர்ந்துருக்காரு. ரொம்ப இந்திய சுதந்திரத்துக்கு ரொம்ப பாடுபட்டிருக்காரு, ரொம்ப சண்டை போட்டிருக்காரு. நேதாஜி ஐயாவாலையும் பாராட்டப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைச்சிருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து குடியரசு கிடைக்கிது. இந்தியா வந்து சுதந்திர காற்றை சுவாசிக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா குடியாத்தம், வேலூர் அந்த பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய சமூக சேவை செய்கிறாரு ஐயா அவர்கள். வந்து நிறையா சமூக சேவை செஞ்சு நாட்டுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கார். சுதந்திரம் கிடைச்ச இந்தியாவையும் மேம்படுத்துறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கார் ஐயா அவர்கள்.
பார்த்திங்கன்னா இது போல் அவர் இருக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி ஏழில் டிசம்பர் எட்டாம் தேதி அவர் மரணம் அடைகிறார். அவருடைய மரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரொம்ப வேதனை அளிக்குது. இந்த தரவுலாம் வந்து பார்த்திங்கன்னா குடியாத்தம் ராஜ்குமார் தம்பி அவர்களால் கிடச்சிது இந்த தரவுகள்லாம். அதாவது குடியாத்தம் ராஜ்குமார் தம்பி வேறு யாரும் இல்லைங்க, ஐயா ஜெயராமன் ஐயாவுடைய சொந்த பேரன் அவர் தான் வந்து இந்த இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்தது. அவருடைய ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். அவருக்கு எதனால் அவர் ஃபோன் நம்பர் தரேன்னா, ஐயா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு அம்சத்தை சொல்லணும். ஐயா ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கத்தால் தாமரப்பட்டயம் விருது கொடுத்து பாராட்டப்பட்டிருக்காரு. மாநில அரச அரசாலையும் தாமரப்பட்டயம் விருது கொடுத்து பாராட்டப்பட்டிருக்காரு. ரெண்டாவது குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய ஐயாட்ட ஐயா வாயால் பாராட்டப்பட்டிருக்காரு. இவ்வளோ அம்சங்கள் சிறப்பு அம்சங்களும் இருக்க, அதாவது வந்து நீங்கள் அந்த தாமரைப்பட்டயத்தில் நேரில் நீங்கள் பார்க்கலாம். அந்த ஃபோட்டோஸும் நான் வந்து உங்களுக்கு சைடில் த புகைப்படமாக நான் கொடுக்குறேன். ரெண்டாவது அவருக்கும் நீங்கள் நேரில் போய் பார்க்குற மாதிரி இருந்தால் அவருடைய அவருடைய விருதுகள்லாம் நீங்கள் நேரில் பார்க்கலாம். இந்த மாதிரி சிறப்பு அம்சங்கள்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா அவருடைய ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் பர்தலாக வந்து பார்த்து பேசலாம். எதனால் நம்ம இந்த வீடியோ இன்றைக்கி எம்எம்என் டிவியில் எடுக்கிறோம், எதனால் ஐயா ஜெயராமன் ஐயாவுடைய நினைவை நம்ம போட்டுறோம், நம்ம இன்றைக்கி இந்திய சுதந்திர காற்றை நம்ம சுவாசிக்கிறோன்னா அதுக்கு வந்து மெயினான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்பேற்பட்ட ஒரு மாவீரர்களால் தான் நம்ம இந்த இந்திய சுதந்திர காசை காற்றை வந்து நம்ம சுவாசிக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம பாதுகாப்பாக வரோம்னா அதுக்கு இந்த இந்திய சுதந்திரம் தான். டெமோக்ரஸி டெமோக்ரஸினா இந்த இந்திய நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா யாருனாலும் வாழலாம், எந்த மதத்தினாரும் வாழலாம், எந்த ஜாதினாரும் வாழலாம். அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு நம்ம இந்திய நாட்டில். இந்த எப்பேற்பட்ட இந்திய நாடு வந்து சுதந்திரம் அடைவதற்கு எவ்வளோ பேர் பாடுபட்டிருக்காங்க. மன்னர் காலத்திலேருந்து கடைசி கடைசியாக இருந்தவங்க ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைக்கிறது, நாற்பத்தி ஏழுக்கு ஒரு நாள் முன்னாடி போராடின வீரர்கள் வரையும் நம்ம போற்றணும். அவங்களுடைய நினைவில் போற்றலாம். ஆகஸ்ட் பதினஞ்சில் ஓவராலாக போட்டலாம், ஆகஸ்ட் ஜனவரி இருபத்தாறில் ஓவராலாக போட்டலாம். அவங்க ஒரு ஒருத்தருடைய நினைவுகளை வந்து அவங்க படம் இருந்தால் படத்தை வச்சு போட்டலாம், இல்லை மனசில் போட்டிருக்கலாம். ஒரு இந்திய குடிமகனாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமைங்க இதெல்லாம். அனைவருக்கும் வணக்கம். ஜெய்ஹிந்த்.